தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. அதன்படி நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மதியம் கனமழை கொட்டி தீர்த்தது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேளாங்கண்ணி, பூவைத்தேடி, காமேஸ்வரம், செருதூர், தண்ணீர் பந்தல், காரைநகர், திருப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான திருக்கடையூர், பொறையார், செம்பனார்கோவில், ஆக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்தது. இதனால் குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவினாலும் சில தினங்களில் அறுவடைக்கு தயாராக இருக்கும் சம்பா பயிர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும் என விவசாயிகள் கவலை தெரிவித்தனர்.